ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நல்லா இருக்கணும். நன்றாக இருப்பதற்காகத்தான் இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. கர்த்தருடைய வசனங்கள் நம்மை உருவாக்குகிறது. உடைந்து போன அநேகருடைய மனதில் ஒரு நல்ல பெலனை கொடுக்கிறது. கர்த்தருடைய வசனம் மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையிலுடைய மனமகிழ்ச்சி இல்லைன்னா நம்ம என்னைக்கோ துக்கத்தில் செத்தே போயிருப்போம். இதை நான் சொல்லலை, சங்கீதக்காரன் பாடுகிறார். இந்த வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நம்பிக்கையை ஊட்டி கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் ஒரு சில சகோதரர்கள், நண்பர்கள் என்னிடத்துல ஒரே விதமான கருத்தை வெவ்வேறு காலங்களிலே சொன்னார்கள். எப்போதுமே கொஞ்சம் பாலிஸ்டாக நீங்கள் இந்த டிவியில் பேசுகிறீங்க, கொஞ்சம் ஆழமாக டெப்த்தாக பேசுங்க என்று என்னிடத்தில் சொன்னார்கள். நான் அவரிடத்தில் சொன்னேன், நான் முழுக்க முழுக்க புதிய நபர்களை மனதிலே வைப்பதோடு ஏற்கனவே கிறிஸ்துவை அறிந்து கொண்ட பிள்ளைகளுடைய மனதிலே நம்பிக்கையை தேவன் மேல் அதிகரிக்க பண்ண வேண்டும் என்பதற்காகவே எனக்கு பேசுவதற்கு ஆண்டவர் ஒரு உணர்வை தருகிறார். ஆகவே அதைத்தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுகிறேன். மற்றபடி நான் மற்ற செய்திகளிலே நான் கலந்து கொள்கிற பல கூட்டங்களிலே நல்ல ஆழமான தேவனுடைய செய்தியை கொடுப்பதைத்தான் நான் விரும்புகிறேன் என்று சொன்னேன். இந்த செய்தி முழுக்க முழுக்க தேவன் மேல் நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு நல்ல நம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்படுகிறது. தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற மக்களுடைய நம்பிக்கை பெருக வேண்டும். அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பக்தியில இன்னும் அந்த பக்தி விருத்தி உண்டாக வேண்டும். ஒருவேளை பின்வாங்கி போய் போன நிலையில ஒரு மனிதர் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு பெரிய மாற்றத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்ற உணர்வோடு தான் இந்த வார்த்தைகளை நான் ஆயத்தப்படுத்தி பேசி வருகிறேன். மிக துரிதமாக யூடியூப்ல, தொலைக்காட்சியில் நாம் அதை செய்ய முடியாது. இந்த செய்தி தொலைக்காட்சிக்காக ஆயத்தப்படுத்தப்படுகிற செய்தி. ஆனால் யூடியூப்ல ஆண்டவர் சித்தமானால் எனக்கு நேரம் கிடைக்கும் போது சற்று ஆழமாக வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ள கருகலான சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். சீக்கிரத்தில் எதிர்பாருங்கள். நீண்ட காலமாக தொடர் செய்தியை ஒன்று கொடுக்க வேண்டும் என்று திட்டமிடுகின்றோம். அது யூடியூப்ல தொடர்ந்து வரும். ஆகவே அதற்குறித்த தகவல் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். ஒருவேளை தொலைக்காட்சியில பார்க்கிறவர்கள் அந்த செய்திகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் Kaivalyam David அபிஷியல் என்ற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
உங்களுக்கு அந்த செய்திகளை பார்க்க வசதியாக இருக்கும். இது தொலைக்காட்சிகளிலே எங்களுக்கு கொடுக்க இயலாது. இந்த நாளிலும் ஆண்டவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? நான் ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது அனுதினமும் ஒரு வாக்குத்தத்தத்தை நான் எடுத்துக்கொண்டு உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறேன். சரி, இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன, இன்னைக்கு ஆண்டவர் எதை குறித்து பேசுகிறார் என்பதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நொண்டியானவளை மீதியான ஜனமாகவும் தூரமாய் தள்ளுண்டு போனவளை பலத்த ஜாதியாகவும் வைப்பேன். அவர்கள் பேரில் கர்த்தர் சீயோன் பர்வதத்தில் இது முதல் என்றென்றைக்கும் ராஜாவாய் இருப்பார். இந்த வசனத்தினுடைய ஒரு பகுதி, நொண்டியானவளை மீதியான ஜனமாக கர்த்தர் வைப்பாராம். நொண்டியானவள். நொண்டி என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய இயலாமையை அல்லது வெறுமையை பலவீனத்தை குறிப்பிடுகிற ஒரு பதம். நொண்டியாக, முடமாக, மிகவும் பரிதாபகரமான ஒரு நிலையில் இருக்கின்ற ஒரு மனிதனை குறிப்பிடலாம். நொண்டி என்று சொல்லுகிற போது இந்த இடத்துல உண்மையாகவே நொண்டியானவர்களை சொல்லவில்லை. வாழ்க்கையில யதார்த்தமாக மற்றவர்கள் எந்த உதவியும் இல்லாமல் வாழ்கிற மற்றவர்களைப் போலல்லாமல் யாதாகிலும் ஒரு உதவியோடு ஒரு ஆதரவுக்காக ஏங்கி நிற்கின்ற ஒரு நிலையிலே ஒரு மனிதன் இருப்பாரானால், ஒரு மனுஷி இருப்பாரானால் அவர்களுக்காக சொல்லப்படுகிற வார்த்தை நொண்டியானவள். இயலாது அல்லது வெறுமை, தனித்து எதையும் செய்ய முடியாத நிலையில் ஒரு மனிதன் இருப்பானானால் அவனுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை தான் இந்த வார்த்தை, நொண்டியானவள். ஸோ நீங்கள் ஒரு நொண்டியானவனாக பரிதாபகரமான நிலையிலே நீங்கள் இருக்கும் பட்சத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை அவர் பலப்படுத்துகிறார், உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார், உங்களுக்கான உதவியை அவர் செய்கிறார். பிரியமானவர்களே, நொண்டியான நிலையிலே, நான் நொண்டியை போல இருக்கிறேங்க, முடமாக இருக்கிறேன், கை ஒடிந்த நிலையில் இருக்கிறேன், இதெல்லாம் வழக்கில் சொல்றது, நான் கையை உடைஞ்சு போயிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கை உடைஞ்சு போகல, கை உடைஞ்ச நிலைன்னா அந்த ஆதரவு இல்லாத நிலை. நான் முடமாகி இருக்கிறேன், முடங்கி போனேன் என்று சொன்னால் உண்மையாகவே முடமாக நொண்டியாக அல்ல, அவர்கள் செயல்படாமல் போனார்கள். அப்படிப்பட்ட அத்தனை பேருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் பெலன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் சக்தியை கொடுக்கிறார், அவர்தான் அவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். எனது அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான நாளிலே அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் தம்முடைய ஸ்லாக்கியத்தை, தம்முடைய பாக்கியத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார், உங்களை பலப்படுத்த விரும்புகிறார், உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட விரும்புகிறார். அவருடைய அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிக்கும்படி தேவ சமூகத்திலே நீங்கள் ஆயத்தப்படுங்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு மூன்று காரியங்களை மாத்திரம்தான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த நொண்டியானவருடைய காரியங்களை மனதில் வைத்துக்கொண்டு மீகா உட்பட இன்னும் சில இடங்களிலே இந்த நொண்டியானவர்களை குறித்து வேதம் அழகாய் சொல்லுகிறது. கர்த்தர் பேசியிருக்கிறார். முதலாவது, நொண்டியானவர்களை கர்த்தர் ரட்சிக்கிறார். இதை செப்பனியா தீர்க்கதரிசி சொல்லுகிறான். செப்பனியா தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்வேன். நொண்டியானவனை ரட்சித்து, ஆண்டவர் நொண்டியாயிருக்கிறவர்களை முதலாவது ரட்சிக்கிறார். வெறுமையான நிலையிலே, ஆதரவற்ற நிலையிலே, மற்றவருடைய உதவி உதவி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நிலையிலே நீங்கள் இருந்தால் நொண்டியான உங்களை ரட்சிக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்களை ரட்சிக்கிற கர்த்தர், உங்களை மீட்டுக் கொள்ளுகிற கர்த்தர், உங்களை கைவிடாத கர்த்தர் நொண்டியானவர்களை அவர் ரட்சிக்கிறாராம். அன்பானவர்களே, நம்முடைய தேவன் இரட்சகர் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் இருபத்தைந்து ஐந்திலே ரட்சிப்பின் தேவன் நீரே என்று சொல்லுகிறான் சங்கீதக்காரன் தாவீது. ரட்சிப்பு கர்த்தருடையது என்று சங்கீதம் மூன்று எட்டிலே நாம் வாசிக்கிறோம். ரட்சிப்பு கர்த்தருடையது, ரட்சிப்பு அவர்தான், அவர்தான் ரட்சிக்க முடியும், அவர்தான் நம்மை காப்பாற்ற முடியும். அவர் நொண்டியானவர்களை, ஒரு மற்றவருடைய உதவி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற, ஐயோ என்னால் முடியாதே, என்னை இயலாதே என்று பரிதபித்து கிடக்கின்ற ஒவ்வொரு மனிதனையும் அவரே ரட்சிக்கின்றார். ஆகவே நீங்கள் ஒவ்வொரு முறையும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு காண்பிக்கிற ரட்சிப்பை யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நேபுகாத் நேபுகாத் நேச்சர், சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்த அந்த ரட்சிப்பை கண்டு அவன் சொல்லுகிற வார்த்தை பாருங்கள். தானியேல் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதில் எழுதப்பட்டிருக்கிறது, இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை என்று சொன்னான். நம்முடைய தேவன் ரட்சகர், நொண்டியானவனை அவர் ரட்சிக்கிறார். இங்கே சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ மூன்று பேரும் ஒரு நொண்டியை போலத்தான். அவர்கள் மைனாரிட்டி, மெஜாரிட்டி பீப்புள் இருக்கிறாங்க அங்க. ஆனா இவர்கள் மைனாரிட்டியா இருக்கிறாங்க, ரொம்ப பலகீனமானவர்களாக இருக்கிறார்கள், நொண்டியானவர்களாக இருக்கிறார்கள், அந்நிய தேசத்துல ஒரு அகதிகளாக, ஏதிலிகளாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கென்று ஒரு மிகப்பெரிய ஒரு சுதந்திரம் ஒன்றும் அந்த தேசத்தில் இருக்கவில்லை, பாபிலோன் இருக்கவில்லை. அவர்கள் நேபுகாத் நேச்சருடைய பார்வையிலும் பாபிலோனின் பாபிலோனினுடைய மக்களுடைய பார்வையிலும் நொண்டியை போலத்தான். அவர்களுக்கு மிக பெரும் ஆற்றல் இருந்ததாக இல்லை. ஆனால் அவர்களை கர்த்தர் ரட்சித்தார், நொண்டியானவனை கர்த்தர். அதே மாதிரி தான் தானியேலுடைய லைஃபிலும் கூட நாம பார்க்கிறோம். தானியேலை கர்த்தர் ரட்சித்தார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொன்னான். தானியேல் ரட்சிக்கப்பட்டான், காப்பாற்றப்பட்டான் சிங்கக்கெபியிலிருந்து. அந்நிய தேசத்திலே தானியேல் மிகவும் பலகீனமானவன். அவன் நொண்டியை போலத்தான அந்த தேசத்திலே மெஜாரிட்டியான பீப்புள் விக்கிரகாராதனை செய்கிறவர்கள், அதிகாரம் பெற்றவர்கள். அதுக்கு நடுவில் ஒரு நொண்டியை போல இருந்த தானியேலை கர்த்தர் ரட்சித்தார், காப்பாற்றினார். அதே போல சாதாரணமான ஒரு நிலையில் இருந்த தாவீது ஒரு ஆடு மேய்க்கிறவனாக இருந்தான். ஆனால் அந்த ஆடு மேய்க்கிற தாவீதோடு கர்த்தர் இருந்து அவனை கோலியாத்தின் கைக்கு ரட்சித்தார். மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த இஸ்ரவேலர்கள் அனைவரையும் கர்த்தரே அன்றைக்கு ரட்சித்தார். ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினேழு நாற்பத்தி ஏழுல ரட்சிப்பு யுத்தம் கர்த்தருடையது, ரட்சிப்பை கர்த்தர் தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த தாவீது இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அதே போல எஸ்தருடைய புத்தகத்திலே ஆமானுடைய கையிலிருந்து கர்த்தர் யூத ஜனங்கள் அத்தனை பேரை ரட்சித்தார். அந்த தேசத்திலே யூதர்கள் ஒரு மைனாரிட்டி, யூதர்கள் பலகீனமானவர்கள், அவர்கள் நொண்டிய போல் இருக்கின்றார்கள், எந்த அதிகாரமற்றவர்களாக இருக்கின்றார்கள். அந்த தேசத்திலே மிகப்பெரிய ஒரு அதிகாரம் படைத்தவனாக ஆமான் இருக்கின்றான். அவனுடைய கையிலிருந்து ஒரு பெரிய ரட்சிப்பை கர்த்தர் தந்தார். அன்பானவர்களே, ஒருவேளை நீங்கள் நொண்டியை போல உணரலாம், பலகீனமானவன் நான், என்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற நிலையிலே நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை ரட்சிப்பேன், நான் உங்களை காப்பாற்றுவேன். எதுவும் மற்ற நிலையிலே, எந்த பலனுமற்ற நிலையிலே சோர்ந்து போய் நீங்கள் இருப்பீர்களே, ஆனால் உங்களை நானே ரட்சிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னுடைய கரமே உங்களை காப்பாற்றும், நானே உங்களை ரட்சித்து காப்பாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, நம்முடைய தேவன் ரட்சிக்கின்றவர். எஸ்தர் புஸ்தகம் நாலு பதினான்கை வாசித்து பாருங்கள். இந்த ரட்சிப்பை தேவனே தருகிறார். ஜனத்தை ரட்சிக்க வேறு யாரையாவதும் கர்த்தர் பயன்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மக்களாய் இருக்கிற நாம், ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் அதை மறந்துவிட வேண்டாம். நொண்டியாக இருக்கிறேனே, நான் பலகீனமானவனாக இருக்கிறேனே, என்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற நிலையில நீங்கள் இருப்பீர்களே, ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ரட்சிப்பேன், நான் உன்னை காப்பாற்றுவேன். இந்த ரட்சிப்பை பெறுவதற்கு அவருடைய ரட்சிப்பிற்காக நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஆண்டவரை நம்புங்கள். கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்பை தரும்படி அவர் மேல் முழு நம்பிக்கை வைத்து ஆண்டவரை நீதான் என்னை ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். ஆச்சரியமாய் கர்த்தர் உங்களை ரட்சித்து காப்பாற்றுவார். இரண்டாவது, நொண்டியானவர்களுக்கு கர்த்தர் செய்கிற காரியம் என்ன பாருங்கள். இரண்டாவதாக தேவன் நம்மை சேர்த்து கொள்வார். அதாவது தேவனுடைய அந்த குணாதிசயம் பாருங்க. நம்ம எவ்வளவு நம்மிடத்துல குறைகள் இருந்தாலும் நாம் அந்த குணை குறைகளை உணர்ந்து நாம் ஆண்டவருடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கும் போது அவர் நம்மை சேர்த்துக் கொள்கிறார். முதலாவது நொண்டியானவனை அவர் ரட்சிக்கிறாராம். இரண்டாவது நொண்டியானவனை அவர் சேர்த்துக் கொள்கிறார். மீகா புத்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அந்நாளில் நான் நொண்டியானவளை சேர்த்து, நொண்டியானவளை சேர்த்து. ஒரு துயரமான ஒரு காரியம்தான் நம்முடைய மனதிற்கு வருகிறது. ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அவசரத்தில், ஏதோ ஒரு ஆபத்துக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு நொண்டியும் அந்த ஆபத்திலும் தப்பித்துக் கொள்ளும்படி ஓடுகிறான் வைத்துக் கொள்ளுங்கள்.
எல்லோரும் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடுகிற போது யாராகிலும் ஒரு பலம் பொருந்திய ஒரு மனிதன் அந்த நொண்டியானவனை சேர்த்து கொண்டு அவனை விட்டு விடாதபடி அவனுக்கு உதவி செய்து ஓடினால் அந்த நொண்டியினுடைய மனது எவ்வளவு ஆறுதலாக இருக்கும் இல்லை? அதைத்தான் ஆண்டவர் செய்கிறாராம். எல்லாரும் கைவிட்டுருவாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் எல்லாரும் கைவிட்டுருவாங்க, நெருக்கடி வந்தால் எல்லாரும் கைவிட்டுருவாங்க, எல்லாரும் விட்டுட்டு ஓடியே போயிடுவாங்க. ஆனால் இந்த ஆண்டவர் என்ன பண்றாரா? நம் அருகில் வருகிறார், நம் பக்கத்தில் வருகிறார். நமக்கு அவர் ஆறுதலாக நம்மை சேர்த்து கொள்ளுகிறார். நம் பக்கத்தில் இருந்து கொண்டு நமக்கு ஆறுதலாக நம்மை சேர்த்து கொள்ளுகிறார். நம்முடைய தேவன் நம்மை சேர்த்துக் கொள்ளுகிறவர். நொண்டியானவனை அவர் ரட்சிக்கிறதோடு மாத்திரமல்ல, அந்த நொண்டியானவனை அவர் சேர்த்து கொள்ளுகிறார். என்னுடைய கடவுள் என்னை சேர்த்துக்கொள்ள மனதாக இருக்கிறார். ஆனால் நாம் அவர்கிட்ட போகணும், அதுதான் பிரச்சனை. நம்ம போறதில்லை. தேவன் உங்களையும் என்னையும் சேர்த்துக்கொள்ள ஆசையாக ஆவலாக இருக்கிறார். நாம அவரிடத்தில் சேருகிறோமா? நாம் அவரை கிட்டி சேருகிறோமா? யோசித்து பாருங்கள். எப்பொழுதுமே ஆண்டவர் உருக்கமான இரக்கங்களாலே நம்மை சேர்த்துக் கொள்வார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா ஐம்பத்தி நான்கு ஏழிலே நாம் வாசிக்கிறோம். மற்றவங்க சாதாரண நினைச்சிட்டு போயிடுவாங்க, ஆனால் ஆண்டவர் உருக்கமான இரக்கங்களால் நம்மை சேர்த்து அப்படியே விட்டுட்டு போக மாட்டார். நம்ம மேலே இறங்குகிற ஒரு தகப்பனவர் நம்மை சேர்த்து கொள்வார். எப்படி? உருக்கமான இரக்கங்களால். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் இல்லையா? கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவர், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவர் உருக்கமான இரக்கங்களால் நம்மை சேர்த்துக் கொள்வார். நம்மை கைவிடவே மாட்டார். நம்மை ஒரு நாளும் ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டார். என் அன்பு சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, தேவன் நாம் நொண்டி என்ற நிலையிலே இருப்போமானால் நம்மை சேர்த்துக் கொள்ளுகிறவர், உருக்கமான இரக்கங்களால் சேர்த்துக் கொள்ளுகிறவர். மற்றொரு இடத்திலே சங்கீதக்காரன் பாடுகிறான். இருபத்தி ஏழு சங்கீதம் இருபத்தி ஏழு பத்திலே, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன்னு சொல்றார். மற்றவங்க உன்னை கைவிடலாம், ஆனா நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று கர்த்தர் சொல்றார். நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன். மற்றவங்க உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன், என்னுடைய வல்லமை உன்னை சேர்த்துக்கொள்ளும் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை சேர்த்துக்கொள்ள வேண்டிய உணர்வு நமக்கு நம்பிக்கை தருகிறது. தேவன் நம்மை சேர்த்துக் கொள்ளுகிறவர். பழைய ஏற்பாட்டு காலத்துல நானூறு ஆண்டுகளாக அடிமை வாழ் வாழ்ந்து கிட்டத்தட்ட நொண்டி தான் அவங்க. ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் அவங்க அடிமையாக இருந்து உண்மையிலேயே எல்லா விதமான மன தைரியத்தையும் இழந்து போயிருந்தாங்க. நானூறு ஆண்டுகள் ஒரு மனுஷன் அடிமையாக இருந்தான்னா உண்மையிலே அவன் வந்து சிந்திக்கிற சக்தி, சுயமாக வாழ்கிற காரியங்கள், இதில் எல்லாத்தையும் அவன் இழந்திருப்பான்.
நான் ஒரு வரலாற்று புத்தகம் ஒன்று பார்த்தேன், வாசித்தேன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அந்த புத்தகத்தினுடைய பேர் ஸ்பார்டகஸ். அது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் புக்கு கிடையாது, செக்யுலர் புக்கு தான். ஆனால் ரோமர்களுடைய சாம்ராஜ்யத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, அதில் இருந்த ஒரு கதாபாத்திரம் ஸ்பார்டகஸ். அதாவது மூணு தலைமுறையாக அடிமையாக இருக்கிறவர்களுக்கு பேர் கோரு. அப்படி கோருவாக இருந்த ஒரு மனிதன் தான் ஸ்பார்டகஸ். மிருகங்களை போல அவங்க இருப்பாங்களாம். இனவிருத்தி, ஆடு மாடுகள் எப்படி இனவிருத்தி செய்தோ அது மாதிரி தான் அந்த கோருக்களுக்குள்ளே இனவிருத்தி இருக்கும். நிர்வாணமாக இருப்பார்கள். கடினமான வேலைகளை செய்வதற்கு ரோம சாம்ராஜ்யத்தில் அன்றைக்கு அவர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள் என்றெல்லாம் வரலாறு சொல்கிறது. சிந்திக்கிற சக்தியே போயிடும், யோசிக்கிற சக்தியே போயிடும். அப்படித்தான் நானூறு வருஷம் சமூகத்தில் நொண்டியானவர்களைப் போல எல்லாவற்றையும் எல்லா சிந்திக்கிற திறனை இழந்த நிலையில் இருந்தபோது கர்த்தர் அவர்களை ரட்சித்தார், அவர்களை சேர்த்து கொண்டார். அப்படி ஒரு வசனம் இருக்குது. உபாகம புத்தகம் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். இந்நாளில் நீங்கள் இருக்கிறது போல தமக்கு சுதந்திரமான ஜனமாய் இருக்கும்படி கர்த்தர் உங்களை சேர்த்து கொண்டு உங்களை எகிப்து என்னும் இருப்பு காலவாயிலிருந்து புறப்பட பண்ணினார். உங்களை அவர் சேர்த்து கொண்டார் என்று சொல்லுகிறார். அங்கே மிகவும் நொறுக்கப்பட்ட நிலைதான், ஒரு நொண்டியை போன்ற ஒரு நிலைதான் எபிரேய மக்கள். ஆனால் கர்த்தரோ அவர்களை சேர்த்து கொண்டார், அவர்களை அந்த எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். தேவனுடைய வல்லமை அவர்களை வெளியிலே கொண்டு வந்தது. என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். எல்லாரும் கைவிட்டுட்டாங்களேன்னு கவலைப்படாதீங்க. நொண்டியானவனை ரட்சிக்கிறது தேவன் என்றால் அதே தேவன் நொண்டியானவனை சேர்த்து கொள்கிறார். உங்களை அரவணைத்துக் கொள்வார், உங்களை காப்பாற்றுவார், உங்களை வழிநடத்துவார். எத்தனை ஆச்சரியமான மகிமையான காரியம் பாருங்கள். தேவன் நம்மை சேர்த்துக் கொள்ளுகிறவர், நமக்கு உதவி செய்கிறவர், நம்மை பராமரிக்கிறவர். இன்னும் கூட ஒரு வசனம், உபாகமம் முப்பது மூன்று. உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இறங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்துக் கொள்ளுவார். எல்லா சிறையிருப்பிலிருந்து நான் திரும்ப சேர்த்துக் கொள்வேன்னு சொல்றார். ஃபியூச்சர்ல ஏதாவது அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது, உனக்கு ஆதரவற்ற நிலை இருக்கும்போது நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன்றார். அந்த மாதிரி ஆண்டவர் சேர்த்து கொண்டார். ஜாதிகள் இவர்களை மேற்கொள்ள முடியாதபடி, ஜாதிகள் இவர்களை ஜெயிக்க முடியாதபடி கர்த்தர் இவர்களை காப்பாற்றினார், இவர்களை சேர்த்து கொண்டார். இதை நாலாவது புஸ்தகத்தில் நான் வாசிக்க முடியும். ஒன்று நாளாகமம் பதினாறு முப்பத்தி அஞ்சு. எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை போற்றி உம்மை துதிக்கிறதினால் மேன்மை பாராட்டும்படிக்கு எங்களை ரட்சித்து எங்களை சேர்த்து கொண்டு ஜாதிகளுக்கு எங்களை நீங்களாக்கியருளும் என்று சொல்லுங்கள். எங்களை சேர்த்து கொண்டு ஜாதிகள் அடிமைப்படாதபடி சேர்த்து கொண்டார். கர்த்தர் காப்பாற்றினார். இந்த இந்த இடத்துல நான் பார்க்கிற வசனத்தின் போல வசனத்தின் அடிப்படையில ஜாதிகள் தங்களை மேற்கொள்ளாதபடிக்கு, ஜாதிகள் தங்களை கண்ட்ரோல் பண்ணாதபடிக்கு கர்த்தரை அவரது கையிலிருந்து விடுவித்து சேர்த்து கொண்டார்.
நம்முடைய ஆண்டவர் நொண்டியானவர்களை சேர்த்துக் கொள்ளுகிறவர். நொண்டியானவர்களை ரட்சிக்கிறது போல நொண்டியானவர்களை சேர்த்துக் கொள்ளுகிறவர். இவங்க கைவிட்டுட்டாங்க, அவங்க கைவிட்டுட்டாங்க, இவங்க எனக்கு உதவி செய்யலை, அவங்க எனக்கு உதவி செய்யலை, என்னை மறந்துட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்லி புலம்ப வேண்டாம். நான் உன்னை மறப்பதில்லைன்னு கர்த்தர் சொல்றார். எப்பா, ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்னு கர்த்தர் சொல்றார். என்னுடைய ஆண்டவர் உன்னை மறப்பதில்லை. அவருடைய நினைவில் இருக்கிறாய், அவருடைய அரவணைப்பில் இருக்கிறாய், அவர் உன்னை பாதுகாப்பார். இந்த இளையகுமாரன் திரும்ப அவன் வீட்டுக்கு வரான். முதல்ல தன்னுடைய தகப்பனுடைய ஆஸ்தி எல்லாத்தையும் பிரித்து எடுத்துக்கிட்டு போனான் பார்த்தீங்களா? பிரித்து எடுத்துக்கிட்டு போய் எல்லாத்தையும் துன்மார்க்கமாக செலவு பண்ணினான். எல்லாம் குறைஞ்சு போச்சு, எல்லாம் எல்லாம் குறைந்து போய் குறைந்து போய் விட்டது. எல்லாத்தையும் இழந்தான். பன்றிக்கு போடக்கூடிய தவிடு கூட அவனுக்கு கிடைக்கல. கடைசியா அவன் ஒரு தீர்மானம் பண்றான். என் தகப்பனிடத்தில் எவ்வளோ வேலைக்காரங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு பூர்த்தியான சாப்பாடு இருக்குது, நான் வந்து ஒன்று செய்வேன், எங்கள் அப்பாட்ட போவேன். அப்பா தகப்பனே, பரத்துக்குறமா உங்களுக்கு குருமா நான் தப்பு பண்ணிட்டேன், இனி உன்னுடைய பிள்ளை என்று சொல்வதற்கு எனக்கு தகுதி இல்லைப்பா, உங்கள் வேலைக்காரன் ஒருத்தனானே சேர்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லுவேன்ட்டு போகிறான். ஆனால் அங்கே நடந்தது வேற, அவன் சொல்லவே இல்லை. தகப்பன் ஓடி வரார், எதிர்கொண்டோடி வந்து மகனை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து, என் மகன் மரித்தான், திரும்ப உயிர்ப்பித்தான், உயிர்த்தான், மறுபடியும் வந்துட்டான், அவனை குளிப்பாட்டுங்கப்பா, புத்தாடைகளை உடுத்துங்கள், என் அதிகாரத்தின் அடையாளமாக இருக்கிற மோதிரத்தை மாற்றுங்க, பாதரட்சைகளை அவன் தொடுத்து கொள்ளட்டும், கொளுத்த கண்ணில் அடியுங்கள். விழாக்கோலம் பூண்டது அந்த வீடு. சேர்த்து கொண்டார் தகப்பன். நம்முடைய ஆண்டவர் அப்படித்தான் உங்களையும் என்னையும் சேர்த்துக் கொள்கிறவர். நொண்டியானவர்களை அவர் ரட்சிக்கிறது போல நொண்டியானவர்களை சேர்த்துக் கொள்கிறார். மூணாவது தான் நாம் அந்த வாசித்தோம், நாம் மீகாவில் வாசித்த அந்த வசனம் மீகா நாலு ஏழு, நொண்டியானவனை மீதியான ஜனமாக வைப்பார். அதாவது ஒரு சீடு மாதிரி அவனை கர்த்தர் வச்சிருப்பார். நீங்க ஒரு சீடு, விதை, விதை எப்படி ஒரு விவசாயிக்கு முக்கியமோ அது மாதிரி நொண்டியானவர்களை ஒரு சீடு சீடு மாதிரி கர்த்தர் சீடுக்காக விதைக்காக வச்சிருவாராம். மீதியா வச்சிருவேன்றார். எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லது. அந்த மீதியானவர்களை அவர் திரும்ப செய்வார் என்று மீகா மற்ற இடத்துல சொல்லுகிறார். மீகா நாலு ஏழுல நொண்டியானவனை மீதியானவனை வைப்பேன்னு கர்த்தர் சொல்றார். ஆனா அந்த மீகா புத்தகம் முழுசு நான் வாசித்தோம்னு சொன்னா அந்த மீதியானவருடைய சாக்கியங்களை மிக அழகா மீகா தீர்க்கதரிசி சொல்றான். முதலாவது மீகா ஐந்து மூணுல அவர்களை திரும்ப பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்றார். மீகா ரெண்டு பன்னெண்டுல அந்த மீதியானவர்களை சேர்த்து கொள்ளுவேன்னு சொல்றாரு. மீகா அஞ்சு ஏழுல அவர்கள் பனியை போல இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. மீகா அஞ்சு எட்டுல அந்த மீதியானவர்கள் ஜாதிகளுக்குள்ளே சிங்கத்தை போல இருப்பாங்க அப்படின்னு சொல்றார். மீகா ஏழு பதினெட்டுல அந்த மீதியானுடைய அக்கிரமங்களெல்லாம் அவர் மன்னிப்பார்னு சொல்றார். அப்ப அந்த மீதியானவர்கள் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் இருக்கு பாருங்க.
நொண்டியானவனை அவர் ரட்சிக்கிறார், நொண்டியானவனை அவர் சேர்த்துக் கொள்கிறார். இங்க நொண்டியானவர்களை அவர் மீதியா மீதம் வைக்கிறார். மீதம் வைக்கப்படுகிற நொண்டியானவர்களை அவர்களுக்கான பாக்கியம், அவங்களுடைய மேன்மை என்னன்றதை நாம் இந்த மீகாவிலேயே இந்த இத்தனை இடங்களில் பார்க்கிறோம். மீதியானவர்களுக்கான பாக்கியம், அவர்களை ஆண்டவர் திரும்ப பண்ணுவாராம், அவர்களை சேர்த்து கொள்வாராம், அவர்கள் பனி போல இருப்பாங்களாம், அவங்க ஜாதிகளுக்கு நடுவில் சிங்கத்தை போல, பலத்த சிங்கத்தை போல இருப்பாங்களாம், அவருடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுமா. இத்தனை பாக்கியம் அந்த மீதியானவர்கள் என்ற இடத்துல இருக்கிறது. நீங்க நொண்டியா இருக்கலாம், ஆனா உங்களை மீதியான ஜனமா கர்த்தர் வைப்பார். மீதியான ஜனம் என்று சொன்னால் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். மீதமுள்ள அந்த பங்கு இருக்கு பாருங்க, ரொம்ப ஸ்பெஷல். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விதை மாதிரி, சீடு மாதிரி. ஒரு விதை எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி நீங்க முக்கியம். நீங்க நொண்டிய போல இருக்கலாம், உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கலாம், உதறி தள்ளப்பட்டிருக்கலாம். Dear brother and sister, dear beloved in Christ, உங்க ஒவ்வொருத்தர் மேலும் தேவனுடைய அன்பு இருக்குதுன்றதை மறந்துடாதீங்க. நீங்கள் அவருக்கு முக்கியம். இந்த உலகம் உங்களை தூக்கி எறிஞ்சிருக்கும், இந்த உலகம் உங்களை அவமானப்படுத்தி இருக்கும், உதாசீனப்படுத்தி இருக்கும், உதறி தள்ளி இருக்கும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ நொண்டின்னு நினைக்காதப்பா, நான் உனக்கு போதுமானவனா இருக்கிறேன். நீ நொண்டின்னு நினைக்காத. எத்தனை பேர் அலட்சியப்படுத்தப்பட்டவங்களை தான் கர்த்தர் அலங்காரமா வச்சிருக்கிறார், உயர்த்தி இருக்கிறார், கனப்படுத்தி இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இந்த நாளில ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். நீ நொண்டி இல்லை, நொண்டி இல்லை, நீ தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஒரு கூட்டம், தேவனுடைய அன்பினாலே சேர்த்து கொள்ளப்பட்ட கூட்டம், தேவனால் மீதம் வைக்கப்பட்டிருக்கிற கூட்டம். நீ வந்து ஆண்டவருக்கு ரொம்ப முக்கியமானவன், முக்கியமானவள். இந்த உலகம் என்ன வேணா நினைச்சிட்டு போகட்டும், நீங்க very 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 important for God. தேவனுக்கு மிக முக்கியமானவர்கள், தேவனுக்காக மிக முக்கியமானவர்கள், தேவனுக்குரியவர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, செப்பனியா மூன்று பத்தொன்பது சொல்லுகிறது, நொண்டியானவனை கர்த்தர் ரட்சிக்கிறார் என்று. மீகா நான்கு ஆறு சொல்லுகிறது, நொண்டியானவனை கர்த்தர் சேர்த்துக் கொள்ளுகிறார் என்று. மீகா நான்கு ஏழு சொல்லுகிறது, நொண்டியானவர்களை மீதியான ஜனமாக கர்த்தர் வைப்பார் என்று சொல்லுகிறது. நொண்டி என்கிற வார்த்தை பெலனு பலனற்றவன் என்று பொருள், கைவிடப்பட்டவன் என்று பொருள், திறனற்றவன் என்று பொருள். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற உங்களை கர்த்தர் ரட்சிப்பார், சேர்த்துக் கொள்வார், உங்களை மீதியான ஜனமாய் வைப்பார். நான் நொண்டி, பலவீனமானவன், எதுக்கு உதவியற்றவன் நினைக்காதிருங்கள். நீங்கள் அவருக்கு முக்கியமானவர்கள். நாம் செய்ய வேண்டியது நம்பிக்கையோட அவருடைய ரட்சிப்புக்காக, அவருடைய மேன்மைக்காக காத்திருக்க வேண்டும். அவ்வளவுதான். ஆண்டவர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். நேசிக்கிற எங்கள் நல்ல தந்தையே, இந்த இனிய தருணத்திற்காக நன்றி. உம்முடைய பொற்கரத்துல இந்த நாள் செய்தியை கவனித்திருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய பேரருளால், உம்முடைய கிருபையால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி நீ கனப்படுத்தி உயர்த்தும். உம்முடைய மகிமையின் பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டு கொள்ளட்டும். எல்லா துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.